நம்ம bhuvanagiriயில் வீட்டு முறை சமையல் படி மதிய சாப்பாடு அது குறைஞ்ச விலையில எந்த கடையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன். நம்ம bhuvanagiri to Virudhachalam ரோட்டில் பங்களா பஸ் ஸ்டாண்டில் இருந்துங்க சிட்டி சூப்பர் மார்க்கெட்டுக்கு அப்படியே ஏற்ற மாதிரி இருக்கிறது தான் இந்த சுவை மெஸ். இவங்க கிட்ட தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், கூடவே வந்து வெஜ் புலாவும் கொடுத்துட்ருக்காங்க. இதோட விலையெல்லாம் கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. வெரைட்டி ரைஸ் எல்லாமே இவங்ககிட்ட 30 ரூபா தான். கூடவே வந்து மீல்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. மீல்ஸ் வந்து 60 ரூபாய்க்கு மீன் குழம்போட கொடுத்துட்ருக்காங்க. சரியான விலையில நல்ல சுவையில் தரமான உணவு எங்கே கிடைச்சாலுமே கண்டிப்பாக நம்ம மக்கள் தேடி தேடி போய் சாப்பிடுவோம். அந்த மாதிரி தான் இந்த கடை ஓப்பன் பண்ணி ஒரு 4-5 மாதம் இருக்கும். நான் இப்போ தான் இந்த கடையில் ட்ரை பண்ணேன். ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் அவங்க கொடுத்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்படி மிளகெல்லாம் அரைச்சி ஊற்றி செய்வோமோ அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த கடையில் சாப்பிட்றது வந்து நம்ம கடையில் போய் சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபீலே கிடைக்கல. நம்ம வீட்டு சாப்பாடை நம்மளே பார்சல் வாங்கிட்டு வந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் கிடச்சது. அந்தளவுக்கு அவங்க கொடுத்த சாம்பார் ஆகட்டும், கூட்டாகட்டும், மோர், தயிர் சாதம் அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்தது. இவங்க தான் வந்து இந்த கடையை நடத்திட்டு இருக்காங்க. ஒரே ஒரு அம்மா மட்டும், கூட துணைக்கு அவங்க பசங்க இருக்காங்க. நம்ம வீட்டில் அம்மா எப்படி சமைக்கிறாங்களோ அதே முறையில் சமைச்சு மற்றவங்களுக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் குறைஞ்ச விலையில நல்ல சுவையில் கொடுத்துட்ருக்காங்க. இவங்கக்கிட்ட சாப்பாடு காலையில் ஒரு 11:30 மணி போல் ஆரம்பிக்கும். ஆனால் 1:30 மணிக்கு முன்னாடியே சாப்பாடு எல்லாமே முடிஞ்சிரும். அதனால் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் சீக்கிரமாக போய் வாங்குங்க. ஒரு மீல்ஸ் வந்து 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு சாதம் இருக்கும். குழம்புமே வந்து 2 மீன் போட்டு மத்தி மீன் கொடுப்பாங்க. மீன் குழம்பு எல்லா நாளுமே உங்களுக்கு கிடைக்காது. செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை இந்த 3 நாள் மட்டும் மீன் குழம்புக்கு பதிலாக வத்த குழம்பு கொடுப்பாங்க. மற்ற எல்லா நாளுமே வந்து உங்களுக்கு மீன் குழம்பு கிடைக்கும். வெஜ் புலாவுக்கு வந்து கூடவே வந்து அவங்க ரைத்தா கொடுக்குறாங்க. தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் ஊறுகாய் கொடுக்குறாங்க. ஊறுகாய் பற்றி சொல்லியே ஆகணும். நார்த்தங்காய் வாங்கி அவங்களே சொந்தமாக ஊறுகாய் போட்டு அந்த ஊறுகாவை கொடுக்குறாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இவங்க கிட்ட ஊறுகாய் வாங்கிறதுக்காகவே நிறைய பேர் சாப்பாடெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. ஊறுகாவுமே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாளில் அதுவும் அவங்க சேல் பண்ணுவாங்க. இப்போதைக்கு இவங்க கிட்ட வந்து வெரைட்டி ரைஸு, மீல்ஸ் மட்டும் இருக்குது. அங்கே டைனிங் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா அங்கே உட்காந்தே சாப்பிட முடியாது. ரொம்ப வயசானவங்க, முடியாதவங்க வந்தாங்க அப்படின்னா ஒரு 4 பேர் அந்த அதிகபட்சம் உட்காந்து சாப்பிட்லாம். மற்றபடி மோஸ்ட்லி எல்லாருமே பார்சல் தான் வந்து அங்கே ரெஃபர் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து ஒரே ஒரு அம்மா மட்டும் செய்கிறதுனால அவங்களால அதிகமாக அதை மெயின்டைன் பண்ண முடியாது அப்படின்றதுனால பார்சல் மட்டும் இவங்ககிட்ட அவைலபிள் இருக்கும். இவங்ககிட்ட ஒரு மீல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு கூடவே வந்து மோர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மற்ற கடைங்க மாதிரி ரொம்ப தண்ணியாக இருக்காது. நம்ம வீட்டு மோர் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் போனீங்கன்னா ஒரு மீல்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். மீல்ஸ் மட்டும் இல்லை, புலாவும் சரி, தயிர் சாதமும் சரி, தக்காளி சாதமும் சரி, எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. நாங்கள் இந்த மாதிரி கேரியர்லேயே வந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு பார்த்தோம். எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. நீங்கள் கண்டிப்பாக இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி வாங்கிட்டே இருப்பீங்க.
இந்த விஷயத்த மறந்துடாதீங்க. காலைல 11:30 மணிலேருந்து ஆரம்பிப்பாங்க. ஆனால் 1:30 மணிக்கு முன்னாடியே சாப்பாடெல்லாம் முடிஞ்சிடும். ஸோ நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் சீக்கிரமாக போய் வாங்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம சேனலில் இது வரைக்கும் நம்ம யாருக்குமே வந்து ப்ரமோஷன் பண்ணது கிடையாது. இனிமேல் நம்ம பண்ணவும் மாட்டோம். நம்ம பண்ணுறதே என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, இப்போ நம்ம ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றோம், அங்கே ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னா அதை மற்றவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி தான் இந்த கடையிலையும் நாங்கள் போய் சாப்பிட்ணும்னு நினச்சோம், சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இது நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும், அவங்களும் சாப்பிட்டு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இது எங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களுக்கும் தான். நீங்களே ஒரு வெளியே போகிறீங்க, ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வித்தியாசமாக இருக்குது, இல்லை அந்த விஷயம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னா அது நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. அது உங்களுக்கு இல்லை அப்படின்னாலும் ஒரு நாளில் வந்து வேற ஒருத்தருக்கு அது கண்டிப்பாக யூஸ் ஆகும். நீங்கள் bhuvanagiriயில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் சுவை மெஸ்ஸில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போன்னு இல்லை, எப்போவுமே யாருமே ஃபுட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. நன்றி.